Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நான் ஒரு அருமையான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து ஸ்வீட் கார்ன்னா ரொம்பவே பிடிக்கும். அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் அப்படின்னா இந்த ஸ்வீட் கார்னை வச்சு எது செஞ்சாலுமே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்வீட் கார்ன் கட்லெட் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வாங்க ஸ்வீட் கார்ன் கட்லெட் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன் கட்லெட்க்கு நான் ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து இப்போ நான் வந்து வேக வைக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வேக வைக்காமல் கூட டீப் ஃப்ரை பண்ணலாம். பட் நான் இதை வந்துட்டு கொஞ்சமாக வந்து வேக வைக்க போகிறேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து மைக்ரோவேவில் குக் பண்ண போகிறேன். மைக்ரோவேவில் வந்து ஒரு 4 மினிட்ஸ் வந்து நம்ம இதை குக் பண்ணாலே போதும். நீங்கள் வந்து ஸ்டவ்வில் குக் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக அது ஒரு கொதி வர அளவுக்கு மட்டும் நீங்கள் குக் பண்ணால் போதும். அதுக்கு மேலே தேவையில்லை. இது ஸ்வீட் கார்ன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இப்போ வந்து ஸ்வீட் கார்ன் வெந்துருச்சு. இதிலிருந்து பாதி வந்து பிளெண்டரில் போட்டு அதை வந்து நான் கோர்ஸாக அரைச்சிக்க போகிறேன். ஸோ இப்போ பாதியை வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். அரைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அரைச்சிடாதீங்க, தண்ணி விட்டுரும். ஸோ லைட்டாக மட்டும் அரைச்சிக்கோங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக அரைச்சிட்டேன். பட் நீங்கள் அரைக்கும்போது லைட்டாக ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டுக்கோங்க, இல்லைனா தண்ணி விட்டுரும். அடுத்து ஒரு ஆனியனை வந்துட்டு ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்து கேப்சிகம் வந்து சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போதும். உங்களுக்கு சப்போஸ் பிடிக்கும்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கை வேக வச்சு அதை இதோடு சேர்த்துக்கிறோம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு நான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு. அடுத்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சில்லி ஃப்ளேக்ஸ். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டானாலும் விட்டுறலாம். அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள். அடுத்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆரிகேனோங்க, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆரிகேனோ சேர்த்துருக்கேன். அதுவுமே ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய், நான் 2 பச்சை மிளகாயை நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை லெமன் ஜூஸ்.
இதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் அந்த புளிப்புத்தன்மை எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் அதை சேர்த்துக்கிறேன். அதுவுமே ஆப்ஷனல் தான். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சிருங்க. மசிச்சதுக்கப்புறமா கடைசியாக இது எல்லாமே பைண்ட் ஆகிறதுக்காக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெடி பண்ண மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி உங்களுக்கு எப்போ வேணுமோ நீங்கள் வந்து சூடாக அதை போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு கையிலையும் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ கையில் ஒட்டாமல் நம்ம வந்து அதை கட்லெட் ஷேப்புக்கு பண்ணலாம். அதுக்காக இந்த மாதிரி கட்லெட் ஷேப்புக்கு நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணலாம், இல்லைனா ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் போடணும் அப்படின்ட்டு கிடையாதுங்க. நீங்கள் இந்த மாவை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு கட்லெட் மாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி யாராவது வராங்க அப்படின்னா நீங்கள் வந்து டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸை பண்ணிடலாம். அண்ட் இதை வந்து ஒரு ஸ்டார்டராகவும் நீங்கள் வந்துட்டு இதை வந்து சர்வ் பண்ணலாம். ஸோ தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் கார்ன் கட்லெட் பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் உருளைக்கிழங்கு இன்னும் நிறையா சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு நிறையா சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் குக் பண்ண வேண்டாம். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா இதை வந்துட்டு குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பர்பான ஸ்வீட் கார்ன் ஸ்நாக் ரெடி ஆகிடும். நீங்கள் ஏதாவது கிட்ஸ் பார்ட்டி ஹோஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்காக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்வீட் கார்ன் கட்லெட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வெளியே நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருக்குது, உள்ளே பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை வந்து கெச்சப்போடு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். கெச்சப் இல்லைனாலும் சட்னிலாம் நம்ம வீட்டில் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா. சப்போஸ் சட்னி இருந்தால் சட்னியுமே வந்துட்டு இதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு டிப்பாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னியோடு இதை சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்வீட் கார்ன் கட்லெட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Cooku with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.